நான் இப்படி மதிப்பூதியமாக இவர்கள் கொடுக்கக்கூடிய அனைத்தையும் காந்திய மக்கள் இயக்கத்தின் அறக்கட்டளையாக வைத்திருக்கிறோம், அதில் கொண்டு போய் போட்டு விடுவோம். அப்படி சேரக்கூடிய அந்த தொகை ஒரு ஆண்டில் ஒரு ஆறு லட்சம் ஏழு லட்சமாக இருக்கும். அதை இரண்டு சமபங்காக பிரிப்போம். ஒரு பங்கை ஏழை பிள்ளைகள் உயர்கல்வி பெறுவதற்காக எடுத்து கொடுப்போம். இன்னொரு பங்கை இதுவரையில் யாரும் சிந்திக்காததை நான் சொல்கிறேன். உங்கள் வீட்டில் பெருக்குகிற பணிப்பெண் இருப்பாள், சமைக்கிற பணிப்பெண் இருப்பாள். நீங்கள் எச்சில் படுத்திய பாத்திரங்களை தான் அவள் தூய்மைப்படுத்துகிறாள். நீங்கள் போடுகிற குப்பையை தான் அவள் பெருக்குகிறாள். நீங்கள் அழுக்காக்கி வைத்திருக்கிற துணியை தான் அவள் துவைக்கிறாள். ஆக உங்களுக்காக அவள் இருக்கிறாள். ஆனால் அவள் வறுமையில் இருக்கிறாள். அந்த வறுமையின் தேவைக்காகத்தான் உங்களிடம் வந்து நிற்கிறாள், கொடுக்கக்கூடிய ஊதியத்தை பெற்று வயிறு கழுவதற்காக. அவளுக்கு வாய்த்திருக்கக்கூடிய கணவன் நிச்சயம் ஒரு குடிகாரனாக இருப்பான், நூறு விழுக்காடு குடிகாரனாக இருப்பான். இப்படி பணிப்பெண்களாக பணி செய்யக்கூடியவருடைய கணவன்மார்கள் அவர்கள் குடித்து மயங்கி கிடப்பான். அவனால் ஒரு பயனும் அவளுக்கு கிடையாது. அந்த குடியின் மயக்கத்தில் அவன் என்ன செய்வான்? இவளுக்கு ரெண்டு மூன்று பிள்ளைகளை பெற்றுக் கொடுப்பான், அவ்வளவுதான். அந்த பிள்ளைகள் வளரும். அதுவும் குறிப்பாக பெண் பிள்ளைகள் வளர்கின்றன, பருவம் எய்துகின்றன. ஒரு கிராம் தங்கத்தை கூட வாங்குகிற சக்தி அந்த பெண்மணிக்கு கிடையாது. ஆனால் இந்த மூன்று பெண் குழந்தைகளை எப்படி கரையேற்றுவது? எப்படி அடுத்தவன் கரத்தில் கொண்டு போய் கொடுப்பது? காலம் முழுவதும் முதிர்கண்ணியாகவே முடிந்து விடுவதா? அல்லது வாழ்க்கையில் வழுக்கி விழுந்து தவறான பாதையில் நடந்து செல்வதா? இந்த இரண்டில் ஒன்றுதான் நடக்கும். இந்த கவலை அவளை அரிக்கும். ஒரு ரிக்ஷா ஓட்டக்கூடிய மனிதனை பார்த்தாவது, ஐயா என் பெண்ணை நீ திருமணம் செய்து கொள் என்று சொன்னால் குறைந்தது பத்து சவரனாவது போட்டால் தான் உன் பெண்ணை நான் திருமணம் செய்வேன் என்று சொல்லுவான். ஒரு கிராம் தங்கம் வாங்கக்கூடிய வாய்ப்பில்லாதவள் எங்கிருந்து பத்து சவரனை வாங்க முடியும்? எப்படி அவள் பெண்ணை அடுத்தவனுக்கு திருமணம் செய்து கொடுக்க முடியும்? இதை நான் சிந்தித்தேன். அதனால் வீட்டு வேலை செய்யக்கூடிய பணிப்பெண்கள், அவர்கள் பெற்று வைத்திருக்கக்கூடிய பெண் பிள்ளைகள், அவர்கள் பெரியவர்களாகி பருவமடைந்த நிலையில் திருமணமாகாமலே ஏங்கி கிடக்கிற சூழலில் அவர்களை தேடி எடுத்து ஒரு ஆண்டுக்கு ஒரு பெண் பெண் பிள்ளையை நாங்கள் தேர்ந்தெடுத்து மூணரை லட்சம் ரூபாய் அவர்களுக்கு கொடுத்து எல்லா செலவுகளையும் செய்து திருமணம் நடத்தி வைப்பது. இதை ஒரு வழக்கமாக நான் கொரோனாவில் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டு உயிர் போய் திரும்பி வருகிற நிலை வரையில் தொடர்ந்து செய்தேன். அதற்கு பிறகு இப்பொழுது நான் பெரிதாக கூட்டங்களுக்கும் போவதில்லை, பெரிதாக மதிப்பூதியமும் வருவதில்லை. அதனால் இப்பொழுது நான் நினைத்தபடி செய்ய முடியவில்லை. ஆனால் ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு இதை நான் சொன்னேன். மூணரை லட்சம் ரூபாய் எனக்கு தேவைப்படுகிறது. உங்களை போன்றவர்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் எத்தனையோ உதவிகளை செய்கிறீர்கள். அன்பு கூர்ந்து இந்த பணிப்பெண்களின் பக்கம் உங்கள் பார்வையை செலுத்துங்கள். அவர்கள் பெற்று வைத்திருக்கக்கூடிய அந்த குழந்தைகள் திருமண வாழ்வை அடைவதற்கு நீங்கள் ஏதாவது செய்யுங்கள் என்று நான் சொன்னேனே தவிர என்னிடம் பணத்தை கொண்டு வந்து கொடுங்கள் என்று சொல்லவில்லை. அந்த நேரத்தில் ஆளுநராக இருந்த ராமசாமி, அரிமா ராமசாமி அவர்கள் நேரடியாக என் முன்னிலை வந்தார். என்னையா என்றேன். ஒரு காசோலையை நீட்டினார். காசோலையை எடுத்து பார்த்தேன், ஒரு லட்சம் ரூபாய். ஒரு லட்சம் ரூபாயை சர்வசாதாரணமாக நான் பேசிய அந்த கணத்திலேயே கொண்டு வந்து கொடுத்தார். ராமசாமி எங்கே இருக்கிறார்னு தெரியாது, ஆனால் ராமசாமி என் நெஞ்சில் இருக்கிறார். ரொம்ப மகிழ்ச்சி, என் நெஞ்சில் இருக்கிறார். அவரை பற்றி நான் பல இடங்களில் சொல்கிறேன். அவர் ஒரு லட்சம் கொடுத்தார். அதற்கு பிறகு ஒவ்வொருவரும் அவரவரால் இயன்றதையெல்லாம் கொடுத்தார்கள்.